வணக்கம் யுவா, welcome to karuveppilai samayal. எல்லாரும் சுகமா? நான் சுகம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு முடியல. இருந்தாலும் உங்களோட ஏதாவது ஒரு வீடியோ வாரத்தில் ஒன்றா ஷேர் பண்ணணுன்றதுனால இன்றைக்கி முள்ளங்கி போட்டு குழம்பும் கோஸ்காயும் தான் பண்ண போகிறேன். அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இங்கே இந்த பக்கம் ஒரு பாண்லி வச்சிடுறேன், இந்த பக்கம் ஒரு பாண்லி வச்சிடுறேன். ரெண்டையும் பற்ற வச்சுட்டேன். இங்கே காய் பண்ண போகிறேன், இங்கே குழம்பு பண்ண போகிறேன். இதுக்கு காய்க்கு வந்து கடலெண்ணெய், காய் பண்ணுறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றுறேன். குழம்பு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் வாங்குறேன். ஏன்னா நான் மொத்தமாக டென்னில் வாங்கிடுறேன். ஊறுகாய் போடுறதுக்கும் ஆகும், வீட்டு சமையலுக்கும் ஆகும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம், அதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். சம்டைம்ஸ் தேங்காய் எண்ணெயிலையும் நான் சமைப்பேன். எது எது சிலதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். மூணு எண்ணெயும் வச்சுருப்பேன். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது நல்லெண்ணெய், மூணு எண்ணெயும் ஒரு ஒரு பாட்டிலில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டையும் சேர்த்து சமைச்சிட்டா நமக்கு வேலை மிச்சம். இங்கே பாருங்கள், இது கறி, அதனால இதுக்கு கடுகு, இது குழம்பு, அதனால இதுக்கு கடுகு. ஆனால் கறிக்கு என்ன பண்ணணும், எண்ணெய் காயலை, இங்கே வந்து குழம்புன்றதுனால வெந்தயம், வெந்தயம் கொஞ்சம் நிறக்க போட்டுக்கோங்க. இது ரெண்டும் வெடிக்கட்டும், கடுகு வெடிக்கட்டும்னு வெயிட் பண்ணுங்க. என்னப்பா ரொம்ப டயர்டாக இருக்கா உனக்கு? ஆ ஆ அப்போ என்ன மூஞ்சி எப்படி இருக்கு?
இல்லையே. எப்படி?
என்ன சொல்லுவாள், இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்குன்னு.
Bad bad very bad.
சரி, நீ தெம்பா சிரிக்கிறதுக்கு ஒரு பாட்டு பாடட்டா?
ஐயோ.
இப்போ ட்ரெண்டிங் சாங் நான் பாடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ணனை பார்த்தையா அப்பச்சி கே கேனா பாத்தித்தோ அப்பத்தி கே கேக்கு பார்த்தையே ஏ பாத்தித்தோ டூ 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 பார்த்தையே ஏ ஏ ஏ அன்னத்தை பார்த்தையா அப்பச்சி கே கேனா. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நான் வந்து இதை ஆல்ரெடி ஒரு முந்நூறு தடவை கேட்டுட்டேன்.
முன்னூறு தடவை கேட்டியா?
ஆ.
இருந்தாலும் கேளு, எங்க கச வியூவர்ஸ்க்காக கேளு.
நல்லாதாம்மா நல்லாதாம்மா இருக்கு.
ஆ இப்போ பார்த்தேன்னா இங்கே பாரு, கடுகும் வெந்தயமும் வெடிக்கிறது.
ம். ஓகே.
இந்த இது ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நம்ம வந்து பேசுறதுக்குள்ள பாரு கடு.
இப்போ கொஞ்சமாக வந்து பெருங்காயம்,
ஆமாம், ஏய் கரெக்டாக சொல்றியே, வெரி குட். ஆ பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ என்ன போட்டிருக்கோம்? கடுகு.
வெந்தயம், பெருங்காயம்,
குட், வெரி குட். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், முள்ளங்கி இதில் ஆட் பண்ண போகிறேன்.
முள்ளங்கி. ஏன்னா முள்ளங்கி குழம்பு.
ஆமாம், கரெக்டு.
முள்ளங்கி போடுங்க. என்ன வேணும்? ஒரு இந்த மாதிரி ஒரு கலந்து.
ஆ இப்போ கடுகு வெடிச்சிட்டு பெருங்காயம் போட்டாச்சு.
ம். இப்போ முள்ளங்கி.
இப்போ முள்ளங்கியை சேர்த்துறேன்.
முள்ளங்கி குழம்பு. இப்போ அதே வந்து நம்ம நார்மல் டைமில் முள்ளங்கி இப்போ நீர்க்காய் சேர்க்கணும், வெயிலுன்றதுனால முள்ளங்கி வாங்கி சமைக்கிறேன். நார்மலாக திவசத்துக்கெல்லாம் முள்ளங்கி காய் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் வெடிச்சிடுது, கடுகு வெடிச்சிடுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு
ம் நெக்ஸ்ட்
கருவேப்பிலையும் மிளகாயும் போட்டுறேன்.
எத்தனை மிளகா? மூணா?
நான் ஒரு நாலு அஞ்சு போட்டிருக்கேன். ஏன்னா கோஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
நாலு அஞ்சு நீட்டு சிவப்பு மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை.
ஆமாம் ஆமாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து டக்குன்னு கோஸ்.
நம்ம கோஸு ரெடியா இருக்கு, வேக வச்ச கோஸ்.
ஆமாம், ஏன்னா சீக்கிரம் சமையல் ஆகும்ல, அதுக்காக. இப்போ நான் கோஸை போட்டுருவேன். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் குழம்புக்கு வதங்கின்னு இருக்கு. ஒரே சமயத்தில் பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை மிச்சம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு. தேவையான அளவுனா கல் உப்பு அரை ஸ்பூன். ஏன்னா ஆ
ஆமா, இது இருக்கு. கல்லுப்பு அரை ஸ்பூனு.
ஆ ம் ம் ம்
ஓகே, டவுட்டு இதுல இப்ப இது இருக்கு, இது ஆல்வேஸ் கோஸா? It never கம்ஸா?
<laughs> It only goes, never comes.
Only goes, never comes.
Ah ஆ ஏன்னா இது கோஸ் அப்படின்னு பேர் இல்லைனால அது கோஸ் தான்.
ம் இதை பண்ணோம்னா சீக்கிரமா கோஸ் ஆயிடும் நம்ம வயிற்றுக்குள்ள.
ஆ வயிற்றுக்குள்ளே ஆகும்.
It goes,
ஆனால் எல்லாரும் அப்பிடைட்டாக சாப்பிடுவாளான்னா டவுட்டு தான்.
it quickly it quickly goes into our stomach.
டேஸ்ட்டாக பண்ணும்.
அதனால தான் இது பேர் கோஸ்.
சூப்பர், செம்ம. ஆக்சுவலாக வந்து கோஸ் வந்து நேற்று சீப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு கோஸ் பக்கோடா போட்டேன்.
ம் கோஸ் பகோடா ஆனால் செமையா இருக்கும், வேற லெவல், வேற லெவல்.
இன்னும் மீதி கோஸ் என்னத்துக்கு? ஆமாம், அது வந்து நம்பாத்து ஃபேவரைட், நம்பாத்து ஃபேவரைட் அது கோஸ் பக்கோடா.
முள்ளாங்கி முள்ளாங்கி ரெடி ஆகுது. முள்ளாங்கி
ம் ம் கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா நம்ம இதுவும் புளியை கரைச்சி கொட்டிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆயில்
எலுமிச்சங்காய் அளவு புளிய
பரவாயில்லையே, எல்லாம் நீயே சொல்லிடுற, வெரி குட். நல்லா கரைக்கணும், கரைச்சி ஊற்றணும், அவ்வளோதான் குழம்பு ரெடியாக. நம்ம இன்ஸ்டன்ட் குழம்பு மிக்ஸ் எப்படி பண்ணுறோன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, அம் நான் வந்து இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு மிக்ஸ் வாங்கியிருக்கேன், எப்படி பண்ணுறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய், கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு காய்க்கு பதிலாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் பொடியை போட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டிருப்போம், கொஞ்சம் தேவைன்னா உப்பு போட்டுட்டா உடனே அஞ்சு நிமிஷத்தில் நம்மளோட வத்த குழம்பு மிக்ஸு ரெடி ஆகிடும். வத்த குழம்பு ரெடி ஆனவுடனே நீங்கள் சாதத்தில் போட்டு ஜம்முன்னு சாப்பிட்லாம். ஸோ முள்ளங்கி வாசனை ஜம்முன்னு வந்துடுது. ஒரு பக்கம் கோஸும் ஆகிட்டுருக்கு. என்னடா இது, எனக்கு எப்போவுமே எப்படின்னா ஃபாஸ்ட்டாக சமைக்கணும், சீக்கிரம் சமைச்சிடணும். அடுப்புக்கிட்ட இருக்கிறது பிடிக்காது. ஏன்னா எப்போ பாரு அடுப்புக்கிட்ட நின்று இருந்தால் உடம்பெல்லாம் வெந்து போயிடும்.
இப்போ புளியை கரைச்சியாச்சு, ஊற்றியாச்சு.
ஆ ஆமாம். அடுத்தது என்ன போடுவேன்னு சொல்லு.
தேங்காய் தண்ணி.
ம் தண்ணி வந்து கரைச்சி ஊற்ற போகிறேன். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவேன்?
என்ன குழம்பு இது? வெறும் குழம்பா?
ஆமாம், முள்ளங்கி குழம்பு தான்.
ஆ, காரத்துக்கு ஏதாவது போடணுமே.
அப்புறம் வேறு என்ன போடுவேன்னு உனக்கு ஐடியா? ஆமாம், நம்மளோட ஆல் இன் ஒன் பொடி.
ம் ம்
அப்புறம் மெயினான ஐட்டம் ஒன்று விட்டியே, டேஸ்ட்டு.
மெயினாக ஐட்டம் டேஸ்டா?
ம் இதில் என்ன போட்டேன் இதில் என்ன போட்டேன் கடைசியாக?
மெயினாக என்ன டேஸ்ட்டு? தனியாவா? மிளகா, கருவேப்பிலை,
அப்புறம்
அவ்வளோதான்.
ம உப்பு.
உப்பு. டே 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 டே. ம்
அதை மறந்துட்டியே, இம்பார்ட்டண்ட் ஆச்சே.
ஆமாம், உப்பு போடணும், ஆயில் மொழி போடணும்.
ஆ ஆ ம் இப்போ நம்மளோட ஆல் இன் ஒன் பொடியை ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
ஒன்று, ரெண்டு.
ரெண்டு போட்டுட்டு இது நல்லா கொதி வரட்டும்னு விட்டுட்டு இதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுட்டா குழம்பு ரெடி.
ம் ம் வேறு லெவல், வேறு லெவல்.
ம் இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை வேணால் போடலாம். உப்பு தேவையான அளவு அப்படின்னா இது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் தேவைப்படும் புளின்றதுனால.
ம்
ஸோ இது முடிஞ்சிடுத்து. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் தேங்காய் போட போகிறதில்ல இந்த காய்க்கு. களத்து பருப்பு இப்போ சா ரசம் பண்ணுவேன். அந்த களத்து பருப்பை கொஞ்சம் எடுத்து இதில் போட்டு பரட்டிடுவேன். அவ்வளோதான், சூப்பரான கோஸ் காய் ரெடி ஆகிடும். ஆனால் நான் இன்னும் பருப்பு வேக போடல. அடுத்ததுக்கு பருப்பு வேக போடும்போது ரசம் பண்ணிட்டு சாத்தை வடிச்சிடுவேன். அதனால் இதை மாத்திரம்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
ம்
இது ஏற்கனவே வேக வச்சதுனால உப்பு காரம்லாம் ஜம்முன்னு இழுத்துடுத்து ஜம்முன்னு இருக்கும்.
ம் ம்.
ஸோ இது ஒரு பக்கம் இதை ஆஃப் பண்ணிட போகிறேன். குழம்பும் பார்த்தீங்கன்னா இது இவ்வளோதான் குழம்பு ஜம்முன்னு. பாருங்கள் எப்படி எல்லோ கலராக ஜம்முன்னு அந்த ஓரத்துலலாம் பாருங்கள். அந்த கா கா இது அந்த எண்ணெயில் போடும்போது அந்த மாதிரி எண்ணெய் லேசாக மேலே தெரியுது பாருங்கள், மினு மினு மினுன்னு. அது கொதிக்கும் போது எண்ணெய் அப்படியே சைடில் பிரியும். அதுதான் ஸ்டேஜ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இத்தூண்டு வெல்லம் வேணும்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து வெல்லம் போட்டால் பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் அப்படி சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். அதை அதுக்காக தான் வெல்லம் கொஞ்சம் சேர்க்குறோம். எல்லாத்துலேயுமே ரசத்துலேயும் போடுவேன், சாம்பார்லேயும் போடுவேன், எல்லாத்துலேயும் போடுவேன். ஆனால் போட்டது தெரியாத மாதிரி போடுவேன். நிறையா போட்டால் இனிப்பு தெரியும். நம்ம போட்டோம் அப்படின்னு தெரியாத மாதிரி வெல்லம் போட்டோம்னா சுவை நல்லா இருக்கும், சாப்பிடவும் தெய்வானந்தமாக இருக்கும். வெத்த குழம்பு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். எதுவுமே வெங்காயம் தக்காளி அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இப்படி சிம்பிளாக பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பிச்சின்னு ஓடிடும். ஒரே ஆளே சாத்தை போட்டு போட்டு மூணு வாட்டி குழம்பு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது என்னன்னு சொல்லுங்கள். எப்போவுமே நம்மளோட எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், இந்த மாதிரி தான் போட்டு பண்ணியிருப்பேன் நான். அதை தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஸோ லைவில் ஒரு நாள் வரலான் இருக்கேன். என்றைக்குன்னு சொல்லுங்கள். எல்லாரும் ஃப்ரீ டைமு கண்டிப்பாக லைவில் வரேன். உங்களோட பேசி ரொம்ப காலம் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுத்து. ஸோ லைவில் வரலான் இருக்கேன். உங்களோட பேராதரவை எதிர்பார்க்குறேன். எப்போ லைவுன்றதை நான் ஒரு வாரம் முன்னாடியோ இல்லை நாலு நாள் முன்னாடியோ சொல்கிறேன். கண்டிப்பாக லைவில் ஒரு சமையலும் போடுறேன், லைவில் உங்களோட பேசவும் பேசுகிறேன். நன்றி. இது முடிஞ்ச உடனே ஒரு இது ஆயிடுச்சு அப்படின்னு காமிக்கிறேன்.
குழம்பு முடிச்சோடனே கொஞ்சம் ரெடி ஆனோடனே காமிச்சிடலாமா?
ஆமாம், ஏன்னா உனக்கு இது கொதிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இன்ஸ்டன்ட்டு வத்த குழம்பு மிக்ஸ் மாதிரி இன்ஸ்டன்ட் குழம்பு இது. எல்லாம் இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸ். நீங்கள் வெளில போயிட்டு வரீங்களா, இதை அப்படியே கரைச்சி மிளகா அப்படியே போடாமல் வெறும் சேப்பு மிளகா பச்சை மிளகாவை போட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்தேன்னா அப்படியே வந்து தண்ணி குழம்பு மாதிரி சாப்பிட்டுடலாம். தானே வேண்டாம், சூப்பராக இருக்கும்.
ரெடி ஆயிட்டாமா?
ரெடி ஆகிட்டுப்பா. அதை பாரு, இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சிருக்கு பார்த்தியா ஓரம்லாம்.
ம்.
அதை மாதிரி வந்துட்டால் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஏன் ஏன் பிரிஞ்சது? ஒன்னா சேர்த்துறது.
ஒன்றா சேராது. கொதிக்க கொதிக்க அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம்.
அது ஒன்றா சேராது.
அப்புறம் கோஸ், what about the கோஸ்?
கோஸ் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பார்த்தேன்னா இது என்னன்னு உனக்கு கண்டுபிடி பார்ப்போம்.
மில்லட்ஸ்.
இந்த மில்லட் வந்து சாதம், இது வந்து சாமை சாமை வந்து
என்ன மில்லட்? ஓகே, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் அப்போ வந்து சாம சாதம்.
ஆமாம், சாமை போட்டு சாதம், கோஸ் கறி ஆயிடுச்சு.
சாம சாதம்னு சொல்ல முடியுமா? அதை சொல்ல முடியாது.
ஆ சொல்லலாம்.
சொல்லலாமா?
ம் திணை சாதம், சாம சாதம், கம்பு சோறு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ வந்து இதில் தண்ணி வச்சுருக்கேன். கஞ்சி வ கஞ்சி வடித்து தான் சாதம் வடிக்கிறேன், அதனால் தண்ணி வச்சுருக்கேன்.
ஏன்?
ஸோ இன்றைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏற்கனவே நான் மில்லட்டில் எப்படி சமைக்கிறதுன்னு போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கேளுங்க, கண்டிப்பாக இன்னொரு வாட்டி போடுறேன். மில்லட்டை மாத்திரம் த கஞ்சி வடித்து வடிக்கிறது இல்லை, அப்படியே குக்கரில் போட்டு வடிச்சிடுவேன். இதை வந்து ஆறு மணிக்கே ஊற வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா இருக்குது, மெத்துன்னு இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது. அதனால நான் கொஞ்சம் நேரம் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு தான் சமைக்கிறேன். குழம்பு ரெடி. இப்போ சாதம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பருப்பு வேக போட்டால் வேலை முடிஞ்சுது. இந்த மில்லட்டும் பருப்பும் வேக போட்டேன்னா வேலை முடிஞ்சுது. நன்றி, வாழ்த்துக்கள். ஆ சொல்ல மறந்துட்டேனே, நம்மளோட ப்ராடக்ட்டுக்கெலாம் என்ன பண்ணணும் அப்படின்னா eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு ஹாய் அனுப்புங்க. நாங்கள் கேட்லாக் அனுப்புகிறோம், அதில் தேர்வு பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா வாங்கிக்கோங்க, தேவையானதை வாங்கிக்கோங்க, அளவாக வாங்கிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.